வணக்கம். இன்னைக்கு சொடக்கு தக்காளி நிறைய பழுத்திருக்கு. ஒரு த்ரீ டேஸ் பறிக்காமல் விட்டதுக்கு காஸ்ட்லி பழம் பறிச்சுப்போம். கொட்டி கிடக்கு, நிறைய கீழே கொட்டி கிடக்கு பாருங்க. இதோ இதோட கேரக்டரே தான். பழுத்துச்சுன்னா அது பாட்டு கீழே கொட்டிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கொட்டி கிடக்கு ஃபுல்லாக பாருங்க. இதோ எப்படி இருக்கு பாருங்க. இதனுடைய பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துலேயே கொடிய வியாதியாக கருதப்படுற கேன்சரை க்யூர் பண்ணதான். அதனால தான் இதுக்கு இவ்வளோ ரேட் போட்டு விற்கிறாங்களாம் ஃபாரினில். இதுக்குன்னே பயிர் பண்ணுறாங்களாம். நம்ம ஊரில் நம்ம எந்த விதமான ப இதுக்கு வேலையும் செய்ய தேவையில்லை. களை செடியை முளைச்சிக்கிட்டு இருக்கு. அது யாருமே திரும்பி பார்க்கறதில்ல. சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ இதன் மதிப்பு தெரிஞ்ச பின்னாடி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தொட்டியை அப்படியே விட்டு வளர்த்து அறுவடை பண்ணி இப்போது சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான் தான். இன்னும் சுகரு, பிபி, வயிற்று உபாதைகள், இன்னும் என்னென்ன குறைபாடு இருக்கோ அதுக்கு வந்து பல தான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பிரச்சனைக்கும் இது தீர்வு கொடுக்குதுன்ட்டு அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பழத்தை வச்சு எப்படி விழுங்களுக்கு கொட்டை எவ்வளோ தரமாக இருக்குது. கீழே விழுந்துச்சுல்ல பாருங்க எப்படி பழுத்திருக்கு, செமையாக பழுத்திருக்கு. கீழே போட்டேன். பழுத்துச்சுன்னா நிற்காது, கீழே விழுந்துடும் டப்புன்னு. சொடக்கு தக்காளி.